சினிமாவில் தனக்கென ஒரு கொள்கையை வைத்து அதிலிருந்து இன்று வரை மாறாத 5 நடிகர்கள். அதில் முதலாவதாக எம்ஜிஆர். சில கொள்கைகளை வைத்திருந்தார். பெண்களை கற்பழிப்பது, அவர்களை கேவலமாக பேசுவது, மது அருந்துவது, புகை பிடிப்பது போன்ற காட்சிகளில் நடிக்கக்கூடாது என்று. எம்ஜிஆர் அவ்வாறு நடித்ததே இல்லை. இவரை பின்பற்றி வந்தவர்தான் ராமராஜ். அவரும் புகை அருந்துவது, மது அருந்துவது போன்ற காட்சிகளில் கோடி ரூபாய் கொடுத்தாலும் நடிக்க மாட்டேன் என்ற கொள்கையில் உறுதியாக இருந்தார். அதை இன்று வரை அவர் பின்பற்றியும் வருகிறார். அடுத்ததாக டி ராஜேந்திரன். இதுவரை ஹீரோவாக நடித்த எந்த ஒரு படத்திலும் பெண்களை தொட்டு நடித்ததே இல்லை. அவருக்கு ஜோடியாக நடித்த ஹீரோயின்களை கூட தொட்டு நடிக்கக்கூடாது என்ற கொள்கையை பின்பற்றினார். அதைப்போல அவர் பெரும்பாலும் அண்ணன் தங்கை பாசத்தை அடிப்படையாகக் கொண்ட படங்களில்தான் நடித்திருக்கிறார். தங்கை கதாபாத்திரத்தில் நடிக்கும் நடிகைகளை கூட அவர் தொட்டு நடித்தது கிடையாது. அந்த அளவுக்கு அதில் உறுதியாக இருந்தார் டி ராஜேந்திரன். அதைப்போல நடிகர் ராஜ்கிரண் ஹீரோ மெட்டீரியல் இல்லாத ஒரு நடிகர் என்றாலும் அவர் ஹீரோவாக நடித்த பல படங்கள் சூப்பர் ஹிட் வெற்றியடைந்து இருக்கின்றது. அவர் நடித்த படங்களில் இதுவரை அவர் வில்லன் கதாபாத்திரத்தில் நடித்ததே கிடையாது. ஹீரோவாக நடித்திருக்கிறார், குணசித்திர வேடங்களில் நடித்திருக்கிறார். ஆனால் வில்லன் கதாபாத்திரத்தில் இதுவரை அவர் நடித்ததே கிடையாது. நடிக்கவும் மாட்டேன் என்ற கொள்கையில் அவர் உறுதியாக இருந்தார். இவர்கள் வரிசையில் அடுத்ததாக மோகன். ஒரே ஒரு படத்தை தவிர அவர் நடித்த 100க்கும் மேற்பட்ட படங்களில் அவர் சொந்த குரலில் நடித்ததே கிடையாது.